And all friends who come here, very thank you. Plus Thaanaa Serndha Koottam பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹீட்டாக போயிட்டுருக்கு. கடந்த நான்கு நாட்கள் தொடர்ந்து ஆந்திராவில் வந்து promotions and total theatre rounds போயிருந்தோம். விக்கி பிரதரும் வந்திருந்தார். தியேட்டர் ரவுண்ட்ஸ் ஒரு ரெண்டு ஊர் வரைக்கும் அவர் இருந்தார். அப்புறம் we we continued, Suriya sir எல்லாம் கண்டினியூ பண்ணோம். ஸோ பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பர் ரெஸ்பான்ஸ். அனிருத் பிரதரோட பாட்டுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் அங்கே. ஏன்னா தியேட்டர் விசிட் பண்ணோம். நம்ம ஊரில் கொண்டாட்டம் இல்லாமல் ஆந்திராலேயும் ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனாக அந்த படம் பிக்கப் ஆகி போயிட்டுருக்கு. ப்ளஸ் கர்நாடகா அண்ட் கேரளா பிரமாதமாக போயிட்டுருக்கு. ஓவர்சீஸ் எல்லாம் ராக்கிங் சூப்பராக போயிட்டுருக்கு. நார்த் india பையர் கூட வந்திருந்தாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் நேத்தோட break even and they making profits. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த என்ன பாசிட்டிவிட்டியோட எந்த சந்தோஷத்தோட இந்த படத்தை ஆரம்பித்தோமோ அதை விட பல மடங்கு பெரிய சக்ஸஸாக press media and Tamil audience and Telugu audience இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றி கொடுத்ததுக்கு எங்களுடைய டீம் சார்பாக நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். ப்ளஸ் நிறையா thank பண்ணியாச்சு, போன ஈவெண்ட்டில் எல்லாம் thank பண்ணியாச்சு. ப்ளஸ் ஒவ்வொருத்தரோட கான்ட்ரிபியூஷனும் இங்கே கேமராமேன் தினேஷ் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், அனிருத் பிரதர் ஆகட்டும், விக்னேஷ் சிவன் பிரதர் ஆகட்டும், plus all artist Ramya madam, Keerthy, Senthil அண்ணன், கார்த்திக் சார், ப்ளஸ் ஆல் ஆர்டிஸ்ட் படத்தில் இருக்கிற தம்பிராமையா அண்ணன் எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டு இந்த படத்துக்காக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் suriya சாருக்கு ஸ்பெஷல் thanks. மூணு நாட்களாக டோட்டலாகவே நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் தான் தூக்கம் இருந்திருக்கு. Plus different kind of places and food எல்லாம் ஒரு மாதிரி ஃபுட் பாய்சனிங் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஸோ அவர் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் பரதன் ஃபிலிம்ஸ் விஸ்வநாதன் ஐயா அண்டு ரவி அண்ணன் அண்டு பரதன் பிரதர் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய, ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த படத்தை இவ்வளோ ஸ்மூத்தாக இவ்வளோ ஹாப்பியாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரிய சப்போர்ட்டாக சப்போர்ட்டிங் பில்லராக இருந்து கூட நின்று இந்த படத்தை வந்து மிகப்பெரிய சக்ஸஸாக மாற்றிருக்காங்க. ப்ளஸ் நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ணா மேலே வாங்கண்ணா, காளிதாஸ் அண்ணன் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். குயிக்காக நான் முடிச்சிடறேன். நான் எந்த ஃபங்க்ஷனும் மிஸ் பண்ணது கிடையாது. ஸோ இந்த ஃபங்க்ஷனும் மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு அப்படியே அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துட்டேன். எக்ஸ்கியூஸ் கேட்டிருந்தேன், நான் வர முடியாத மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. பட் மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். முக்கியமான படமாயிடுச்சு. தேர்ட்டி ஃபஸ்ட் ஃபிலிமாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஃபிலிமாக இருந்தது. ப்ரீவியஸ் படங்களுக்கும் இந்த படக்கும் டோட்டலாக வேற அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட வேர்டிக்ட்டுமே. பத்திரிகை நண்பர்களில் இருந்து அத்தனை மீடியா நண்பர்கள் கிட்ட இருந்தும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்தும் அட்லீஸ்ட் எனக்கு வந்த ஃபீட்பேக் வந்து ஒரு நாலஞ்சு படங்களுக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் வேற, இந்த படத்தில் வந்து நிறையா உடஞ்சிருக்கு, நிறையா மாறி இருக்கு, இந்த மாதிரியான படங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு முழு காரணம் வந்து விக்னேஷ் சிவன் தான், அவர் மட்டும்தான். ஒரு பொறுமையாக சொல்லி சொல்லி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி எனக்கே இது மிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோமா அப்படிங்கிறது எனக்கே தெரியாமல் இருந்துச்சு. அந்த மாதிரி படம் பண்ணது வந்து இப்போ ஒரு டூர் போனோம், அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஆந்திரா மீல்ஸ் கொஞ்சம் காரம். ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ப்ளஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ஃப்ரம் ராஜ்மன்றிலேருந்து I think ஒரு விஜயவாடா, பீமாவரம், அப்படியே குண்டூர் வந்து அப்படியே சென்னை வர வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் தியேட்டர்ஸ்க்கு மேலே அங்கே போக முடிஞ்சது. முதல் வாட்டி நான் அந்த பயணம் பண்ணுறேன். டுவெல் இயர்ஸ் ஆச்சு. நான் I think தெலுங்குலேருந்து என்னோட ஃபிலிம்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிறது கண்டினியூஸாக ஒரு டுவெல் இயர்ஸ் ஆயிடுச்சு. பட் அந்த மாதிரி ஸ்டேட்ஸ்க்கு நான் போனதில்லை, அதனால அந்த ட்ரிப் போயிட்டு வந்தேன். பட் எல்லாமே ஒரு ஃப்ரைடே ரிலீஸ் ஆன ஃபில்ம் ஒரு ஃப்ரைடே தான் பீக் ஆனால் கலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கலெக்ஷனுக்குள்ளே நான் போக மாட்டேன், பட் காதில் வந்து விழுந்துருது, அதை நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஃப்ரைடே விட சண்டே அதிகமாக இருந்தது. சண்டேவை காட்டிலும் மண்டே கலெக்ஷன்ஸ் இன்னும் அதிகமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா ஃபேமிலியோட வந்து பார்த்தாங்க இந்த படத்தை. வெறும் பிகினிங்கான ஓப்பனிங் மட்டும் இல்லாமல் லேடிஸ் எல்லாமே நான் நான் போன தியேட்டரில் எல்லா இடத்துலையுமே வந்து லேடிஸ் முதற்கொண்டு ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து அந்த படத்தை பார்த்து ஒரு I think they made us no made it very very important film. அனிருத்தோட music வந்து நம்ம ஸ்டேட்டை தாண்டி எல்லைகள் தாண்டி எல்லா இடத்துக்கும் இந்த பாட்டை வந்து படத்தை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கு. Every technician was important, every everybody was important here. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமும் ஒரு ஒரு ஆக்டர்ஸும் ஒவ்வொருத்தராக தோன்றி தோன்றி அந்த படத்தை வந்து மேலே அப்படியே they were lifting the whole experience நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொருத்தவங்க கூடயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்னால் மறக்கவே முடியாது. ஃப்ரம் ரம்யா மேம், செந்தில் சார் கிட்ட இருந்து அவர் டெய்லியும் ஷூட்டிங் போகிறவர். ஒரு டே ஒரு நாலு படம் அஞ்சு படம் இப்போ கூப்பிட்டாங்க கூட ரெடி சார், அந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Everybody spread lot lot of positive vibe இந்த படத்துக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது.
ஒரு நல்ல செலிப்ரேஷன் இருக்கணும். பொங்கல் ரிலீஸ் ஆகி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு என் படம். ஆஹ் இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து ரிலீஸ் ஆகும்போது அது ஒரு வேற செலிப்ரேஷனாக இருந்தது. தியேட்டரில் போய் பார்க்க முடிஞ்சது எனக்கு. ஒரு காசி தேட்டரில், பிருந்தா தேட்டர்லலாம் போய் நேரில் ஆடியன்ஸ் கூட சேர்ந்து பார்க்க முடிஞ்சது. அவங்க செலிப்ரேட் பண்ணுறது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் கொடுத்தது. இரண்டு தரப்பும் அஹ், சில டைம் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும், மீடியாவுக்கும் சரி ஆடியன்ஸ்க்கும் ஒரு சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும், பார்த்துருக்கேன். பட் இந்த படத்தில் நான் பார்த்த வரைக்கும் அது இல்லை. ஸோ பெரிய மனசோட, எந்த குறைகள் இருந்தாலும் பெரிய மனசோட இந்த படத்தை ஏற்றுக்கிட்டு இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்ததுக்கு மறுபடியும் எங்கள் டீம் சார்பாக நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். பரதன் ஃபிலிம்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை முன்னாடியே படத்தை முழுசாக வாங்கி எங்களுக்கு இவ்வளோ தியேட்டர்ஸ் போட்டு கொடுத்து ஆஹ், எங்களுக்கு ரொம்ப பெருமைப்படுத்தின பரதன் ஃபிலிம்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஆல்சோ நான் அடுத்த ப்ரோக்ராம்க்காக தான் இன்னும் கொஞ்சம் முக்கியமாகவே வந்தேன். யூவி கிரியேஷன்ஸ் வம்சி சாருக்காக நான் வந்திருக்கேன். I also want to stay back and be a part of that audio release. Thank you team, thank you so much.
Thank you, thank you, thank you sir.
Gnanavel, thank you. இப்படி தான் ஆரம்பிச்சார், அந்த ஓம் போட்டு ஆரம்பிச்சது Gnanavel. So every film with Gnanavel ஒரு ஒரு டிசிஷனும் முக்கியமான டிசிஷன் வந்திருக்கு ஞானவேல் எனக்கு எடுத்தது எல்லாமே. ஸோ இந்த படமும் முப்பத்தி அஞ்சாவது படம் விக்னேஷ் கூட எனக்கு வேற மாதிரியான ஒரு மறுபடியும் ஒரு இமேஜ் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு Gnanavel is also very important reason. Thank you so much, thank you.
Thank you. Thaanaa Serndha Koottathil என்ன பிளான் பண்ணீங்க, அந்த பிளான் எப்படி எக்ஸிக்யூட் ஆச்சு, அந்த விஷயங்கள் பற்றி ஷேர் பண்ணுங்க.
இல்லை, கூப்பிட்டு நடிக்க சொன்னால் நடிச்சிட்டேன், அவ்வளோதான். பிளான்லாம் எதுவும் பண்ணல. ஆஹ் மறுநாள் ஷூட்டு முன்னாள் சாயங்காலம் தான் விக்கி ப்ரோ கூப்பிட்டு இப்படி ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அப்புறம் அனி ப்ரோட அந்த சொடக்கு song ஐ போட்டு காமிச்சார். ஸோ அதனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கேட்டேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சின்ன ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கம்மியாக இருந்தாலும் பட் அந்த கேரக்டருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. ஸோ சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது suriya சார் கூடலாம் ஒர்க் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் ஞானவேல் சார் வந்து மெட்ராஸ்லேருந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கார். ஸோ அதுலேருந்து ஸோ அதனால் ஞானவேல் சார்னு சொன்னோடனே நான் ஓ ஓகே சொல்லிட்டேன்.
சூப்பர். கதை சொன்னதுக்கப்புறம் ஏன் இப்படி எல்லா படத்துலையும் என்னை போட்டு தள்ளுறதுலே இருக்கீங்கன்னு கேட்டீங்களா இல்லையா?
நான் கேட்டேன், பட் ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் செத்துட்டீங்கன்னா படம் ஓடிடுது அப்படின்னாரு. சரி ஓகேன்ட்டேன்.
சரி, okay, super brother. So Nandha bro,
சொல்லுங்க.
brother அதே கேள்வி அதே பதில் தான் பிரதர்.
அதே பதில் தான். விக்னேஷ் முன்னத்து நாள் நைட் கூப்பிட்டாரு, அடுத்த நாள் காலைல போய் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டோம். நானும் தான். இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மௌனம் பேசியது ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு திருப்பியும் suriya கூட நடிக்க ஒரு நல்ல ஒரு சான்ஸ். அண்ட் அஃப்கோர்ஸ் ஒரு பிக் ஃபேன், நானும் ரவுடி தான் படத்தோட பிக் ஃபேன். ஸோ எந்த தாட்டுமே இல்லாமல் கூப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் போனேன். அண்ட் எதுவும் சொல்ல, ஜஸ்ட் பிளைண்டாக வந்து just gave it a shot ஒரு நம்பிக்கையில். So hope everything work out and thanks to Vignesh, thanks to Gnanavel for giving me this opportunity.
After release theatre response உங்களுக்கு வந்த தனிப்பட்ட முறையில் வந்த ரெஸ்பான்ஸ் அதில் ரொம்ப பெஸ்ட்டானது.
Sir நான்
ஆ ரொம்ப நல்லா இருந்துங்க. நாங்கள் எல்லா ஊர்லேயும் போய் பார்த்தோம். The the response was awesome. And என்ன சொல்கிறது, அந்த Pongal fever and movie, you know it's a very colourful and galloping movie. So it was nice celebration theatre.
இந்த கேரக்டர் பேர் சொல்லி உங்களை யாராவது கூப்பிட்டாங்களா?
ஆ
இந்த கேரக்டர் பேர் சொல்லி உங்களை யாராவது கூப்பிட்டாங்களா?
மாங்காய் மடையன்னு கூப்பிட்டாங்க. Thank you sir for giving me.
Okay, thank you.
Thank you.
So Meera அவர்கள்,
என்ன சொல்றோம், அதே மாதிரி தான்.
என்ன என்ன சொல்லணும்? நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க, பொய் சொல்லாதீங்க.
ஆமா, கண்டிப்பா.
நான் ஏன் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்?
சரி, okay.
So Vignesh Sivan sir night கூப்பிட்டாரு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆஹ், அடுத்த நாள் வந்து ஷூட்டிங். அவங்க சொன்ன அதே லைனை தான் நானும் சொன்னேன், ஓகேங்களா?
ஆனா பாருங்க, வஸ்ட் வஸ்ட் ஃபெல்லோஸ் மேடம் இவங்க.
தலைவர் சொன்ன மாதிரி தான் நானும் வந்தேன். அவங்க சொன்ன அதே டைலாக் தான். அவங்களை கூப்பிட்டப்ப தான் எங்கேயும் கூப்பிட்டாங்க. அடுத்த நாள் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. I am so happy. என்னோட செகண்ட் மூவியை இவ்வளோ பெரிய க்ரூ கூட நான் நடிச்சது. I feel very happy. Thank you so much Gnanavel Raja sir and Vignesh Shivan sir. Thank you so much.
Vignesh Sivan bro, நீங்க கவனிச்சீங்களா இல்லையா அவங்க பேசுனதை?
ஆ.
A this is gender bias, okay?
நீங்க ஏன் பகல்ல யாருக்கும் phone பண்ணவே மாட்டீங்களா?
I will not agree this.
உங்க படத்துக்கு பகல்ல Commit பண்ணவே மாட்டீங்களா நீங்க?
இது ஜெண்டர் பயாஸ். அவங்களும் அதே லைன் சொன்னாங்க, இவரும் அதே லைன் சொன்னாங்க. I I won't agree this.
இல்லைங்க, நாங்க ஐயோ, நீங்க வேற எதுவும் நினைச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
Very offendable, okay?
Okay, thank you, thank you Meera. So Suresh Menon please.
கேளுங்க.
Sir sir நீங்க உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, நீங்க வேற ப்ரொஃபஸர் மாதிரி கேளுங்க, கேட்டுதான் பாரு அப்படிங்கிற மாதிரியே சொல்றீங்க சார். எப்படி சார் இந்த படத்துல ஒரு கம்பேக்?
இல்லை, எனக்கு லாஸ்ட் மினிட் இல்லை. I think I was the only one was booked maybe one month in advance. Work shop எல்லாம் நடத்தினார். It was a fun experience working with Vicky and the team and working with Suriya.
sir ஒரு Super sir, ஒரு நியூ ஜென் டீம், இந்த டீமோட ஒர்க்கிங் கண்டிப்பா வித்தியாசப்பட்டிருக்கும். நீங்க சினிமாவை பார்த்து வந்த விதத்துல இருந்து எப்படி இருக்கு இப்போ இருக்க பசங்களோட ஒர்க் அப்படின்னு?
ஆமாம் ஆமாம் ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. I think digital cinema வந்ததுனால I think the the style of film making has changed. நாங்கள் ஃபிலிமில் ஷூட் பண்ணும்போது it used to be much more careful. Rehearsal பண்ணி பண்ணி ஷூட் பண்ணுவோம். But I think with digital it gives the directors much more flexibility work பண்ணுறதுக்கு. Fun experience.
சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த ஃபங்க்ஷனே அந்த ரிப்போர்ட்டை தெளிவுபடுத்திடும்னு நம்ம உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு தெரி தெரிவிச்சுக்கொள்கிறேன். அதே போல் நாங்கள் எந்த வித பிளானும் பண்ணாமல் இந்த படத்து பேர் மாதிரி தான் நாங்கள் எல்லாம் thaanaa serndha koottam தான். இந்த கூட்டத்தை மிகப்பெரிய அளவில் தேட்டர் உரிமையாளர்களும் சரி விநியோகஸ்தர்களும் சரி பெரிய ஆதரவு கொடுத்து எங்களை இந்த விழாவை கொண்டாட வச்ச உங்கள் எல்லாத்துக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் ரொம்ப சிரமப்பட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஞானவேல் சார். இது நிறையா பின்னாடி நிறைய இந்த வேலைகள்லாம் நடந்தது. அது பரதன் சார், பரதன் ஃபிலிம்ஸு அவங்களும் ஒரு பில்லராக இருந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஒரு படம் வெற்றி அடைஞ்சால் தான் சினிமாவில் வந்துட்டு நம்ம நினைக்க முடியும். அது வந்து எல்லா தடைகளையும் தாண்டி இந்த படம் ஜெயிச்சிருக்கு. இன்றைக்கி இந்த ஃபெஸ்டிவல் டேட்டில் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் ஹாப்பி, எல்லா தேட்டருக்காரங்களும் ஹாப்பி. ஸோ அதனால் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வெற்றி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு என்னோட சகோதரர் விக்னேஷ் சிவனுக்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் நான் இருந்ததுக்காக. அப்புறம் எங்கள் டார்லிங், நாங்கள் கேட்டதெல்லாம் எங்களுக்கு கொடுத்து எங்களை சந்தோஷமாக பார்த்துக்கிட்ட எங்கள் டார்லிங் ஞானவேல் ராஜா அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thanks.
தேங்க்யூண்ணா, thank you brother. கேட்டதெல்லாம் கொடுத்தீங்களா? Super brother. Okay, so தொடர்ந்து திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் தினேஷ் கிருஷ்ணன் அவர்கள்.
Hello everyone. இந்த படம் இங்கே நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Like after success of the film, thanks to Vicky, Anirudh bro, everybody, Gnanavel sir, thank you so much, thank you so much.
Thank you, thank you bro. And நெடுநேரம் முன்னாடியே வந்தாலும் கூட அவருடைய வார்த்தைகளுக்காக தொடர்ந்து நம்ம காத்துட்டு இருக்கோம். செந்தில் அண்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தை.
வணக்கம். நான் suriya அப்பாவோட தான் நடிச்சிருக்கேன். சூர்யாவோட நடிக்கும்போது அவங்க அப்பா கூட நடிக்கிற மாதிரியே எனக்கு தெரிஞ்சது. இந்த டைரக்டர் வந்து என்ன பண்ணார் எது பண்ணாருன்னு எனக்கு இன்னும் இன்னும் புரியல. திடீர்னு கூப்பிடுவார், வாங்க இது பேசுங்க அப்படின்ட்டு. என்னை ராம்நாராயணன் சார் அப்படித்தான் கடற்கடன்னு வருவார். சார் இது பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லுவார். நம்ம நடிப்போம். இவர் வந்து என்னை கூப்பிட்டு வே வேலைன்னு இன்ன வரைக்கும் தெரியலை. அவருக்கு நன்றி. தம்பி அனில் ருத்து அவர்கள் நல்லா இசையமைச்சிருக்காங்க. அன்றைக்கே சொன்னேன் இந்த படம் நல்லா ஓடும்னு சொன்னேன் மேடையில். அது மட்டும் இல்லை, இங்கே டெக்னி ஆல் டெக்னீஷியன் எல்லா பேரும் இந்த படத்துக்கு ஒத்து ஒத்துழைச்சாங்க. அப்புறம் மூட மூட காரணம் நம்ம ஞானவேல் சார் அவருக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. மற்றும் இந்த திரையுலகில் எவ்வளோ இருக்காங்க, இருந்தாலும் ரம்யா கிருஷ்ணன் மேடம் அவங்கெல்லாம் வந்து அவங்க கூட நடிக்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. பாகுபலி அந்த கேரக்டர் பார்த்து ரொம்ப ரசித்தேன் மேடம், நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்தாப்புல எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து தம்பி விக்னேஷ் சிவன் வந்து ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்காரு, அவருக்கு நன்றி. அந்த ஒரு இங்கிலீஷ் வார்த்தை வரும், எனக்கு தெரியாது நெசமாக என்ன இது இது தெரியாது. அதுக்கு அவர் தான் முதல்ல ஆரம்பித்தது சங்க சங்கர் ஆரம்பித்தார். அதுக்கு அடுத்தாப்புல இவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த இங்கிலீஷ் டைலாக்கு வந்து எனக்கு கிளாஸ் தான் எனக்கே தெரியல, அது அவர் தான் போய் சேரும். நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப கியூட்டான நன்றி சொன்னாரு. அண்ட் தொடர்ந்து பேசுவதற்காக சிவகாமி அம்மா, ஜான்சி ராணி இல்ல டியூட் ரம்யா கிருஷ்ணன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுறதுக்கு.
மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். சக்ஸஸ் மீட்டில் உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's like after all the hard work ஒரு பெரிய கிஃப்ட் கிடைச்ச மாதிரி இருக்குது. And first, I'm really happy to have been part of this. இந்த இந்த ரோல் பண்ணது, ஏன்னா it was எனக்கே challenging because it was different from the previous roles. So அந்த மாதிரி ரோலுக்கு நான் பண்ண முடியும்னு தைரியமாக என்னை தேர்ந்தெடுத்து என்னை இந்த படத்தில் பார்ட் ஆஃப் the film ஆக்கின விக்னேஷ் சிவனுக்கு thank you from the bottom of my heart. And and இந்த படத்தை பற்றி உங்கள் reviews, press and media and படத்தை பார்த்த ரசிகர்கள் அண்ட் என்னோட ஒர்க்கை பண் அப்ரிஷியேட் பண்ண உங்கள் ரிவ்யூஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து தலை வணங்கி நன்றி சொல்கிறேன். Thank you so much.
Thank you ma'am, thank you ma'am. Ma'am, பயங்கர சுட்டித்தனமான டீம் தான் அந்த டீம். ஏதாவது சொல்லுங்க மேம் அவரை பத்தி, ஸ்பாட்ல பண்ண விஷயங்கள் அந்த மாதிரி.
என்னது? யாரு பாட்டில் அவருங்க வர
இல்ல விக்னேஷ் சிவன் அவர்கள் தான் டைரக்டர் பத்தி
டயலாக் சொல்லி கொடுப்பாரு ஸ்பாட்ல விளையாட்டுத்தனமா.
நீங்க சொல்றீங்களா?
That's it.
Okay, thank you ma'am, thank you. So திரைப்படத்தினுடைய தூண் அனிருத் அவர்கள்.
Good evening everybody. எல்லோருக்கும் வணக்கம். Happy Pongal to everybody. ரொம்ப thanks. இந்த thaana serndha koottam வந்து பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. என்றைக்குமே வந்து அந்த என் ப்ராடக்ட் வந்து நம்ம மியூசிக் ஹிட் ஆனால் கூட என் ப்ராடக்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னா நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்க மாட்டோம் லைஃப்பில். அது எப்போவுமே இந்த ஸ்மால் கெரியரில் எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னென்னா, even if the music works, if the film doesn't work, அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா நம்மள அந்த படத்தோட ஜேர்னியோ அந்த படத்தோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸோ நம்ம ஃப்யூச்சரில் அதை ரொம்ப ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். ப்ளசன்ட் மெமரிஸாக இருக்காது. ஸோ இந்த வருஷம் வந்து இப்படி ஒரு சூப்பர் ஸ்டார்ட் கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றி. அண்டு நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் தேட்டரில் பார்க்கும் போது with the audiences. First day there so many family audiences வாட்சிங் the film. So thank you and happy that first time வந்து ஞானவேல் சாரோட ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணது ரொம்ப happy. First time for Suriya sir. நானும் ரவுடி தான்க்கு அப்புறம் வந்து சரி இப்போ suriya சார் வச்சு பண்ண போகிறோம் அப்போ அப்படின்னு விக்கி டிசைட் பண்ணும்போது அதில் ஒரு பெரிய ப்ரெஷர் இருந்தது. ஏன்னா நானும் ரவுடி தான் வந்து what ever sir அந்த காலகட்டத்துக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு ஸ்மாலர் ஸ்கேல் ஃபிலிமாக இருந்தது. பட் அதோட வெற்றி தான் இது இதுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஓப்பன் பண்ணி விட்டுச்சு.
ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு நிற்கும்னு. இது ரொம்ப ஒரு குரூஷியலான ஃபிலிம். ஸோ அவ்வளோ ப்ரெஷர் இருந்து அதில் பர்ஃபெக்டாக டெலிவர் பண்ணி யாருமே நெகட்டிவாக எதுவும் சொல்லாமல் இருந்ததே இந்த படத்தோட பெரிய விக்ட்ரின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து I think we need to give a big applause for Vicky. And தெரில, அது எங்கள் காம்பினேஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த சாங்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அண்ட் பேக்ரவுண்டோட ரிவ்யூஸ்க்கு ரொம்ப நன்றி. அது அது எப்படியோ அவர் ரொம்ப ஏதோ ஒன்று பேசி பேசி ஏதோ ஒன்று வாங்கிட்டு போயிடுவார். பட் என்னன்னு தெரில, என்ன பேசுகிறாருன்னு தெரில. ஏதோ காமெடி பண்ணினே அப்படியே ஏதோ நல்ல டியூன் வந்துடுது. ஸோ அந்த ஹாப்பினஸ்ல ஏதோ டியூன்ஸ் வந்துடுது. So thank you Vicky, thank you to the whole team, thank you to the press and media. Two thousand eighteen இவ்வளோ ஒரு சூப்பர் ஸ்டார்ட் கொடுத்ததுக்கு thanks. And thaana serndha koottathoda மிகப்பெரிய வெற்றிக்கு ரொம்ப நன்றி. Thanks.
Thank you brother. இந்த காம்பினேஷன்ல விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் அனிருத் நடிக்கும்.
அதுதான் இப்போ யார் வேற யாராவது கேட்டாங்க ஏன் டைரக்ஷன் ஆனால் விக்கே ஹீரோ.
ஆ
நோ, அந்த அப்படி ஐடியா இல்லை brother. Thank you and thank you to you.
நீங்க அவர் கூட இருந்து இருந்து Daily உங்களுக்கு சீன் கிடைச்சிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன் ரியல் லைஃப்ல இருந்து.
இல்லை, அது அந்த ஒர்க்கிங் ப்ராசஸ் ரொம்ப ஜாலியாக இருக்கும், காமெடியாக இருக்கும்.
Super brother, thank you brother, thank you thank you.
Thank you, thank you.
And director, captain of the ship, இந்த வெற்றியை முழுவதுமாக தன்வசம் கொண்டுள்ள விக்னேஷ் சிவன் அவர்கள்.
Sorry, one thing சொல்ல மறந்துட்டேன். இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி விக்கி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். சார், இதில் வந்து நம்ம எப்படியாவது suriya சாரை ஹாப்பி ஆக்கிடணும் sir, end of the day அப்படின்னு. ஆனால் ரிலீஸுக்கு முன்னாடி டேட் அப்போவும் ஒரு ஈவெண்ட் மாதிரி இருந்தது. அந்த முன்னாடி டேட் வந்து நானும் விக்கியும் ஆக்சுவலாக செம்ம டென்ஷனாக தான் இருந்தோம். பட் ரிலீஸுக்கு முன்னாடியே suriya சார் வந்து ஹாப்பியாக இருந்தார். அண்ட் ஆஃப்டர் the release அவரை வந்து இப்போ அவ்வளோ ஸ்மைல் பண்ணி ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் அது எங்ககிட்ட ஓப்பனாக வர சொன்னார். ஸோ thank you sir. அந்த ஹாப்பினஸோட எப்படி சொல்கிறது, அதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய விக்ட்ரின்னு நினைக்கிறேன். So thanks.
Brother.
Okay, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்திருக்க ப்ரெஸ், மீடியா அண்ட் ரிவ்யூஸ் பாசிட்டிவாக கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. தேட்டருக்கு போய் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அஹ் இந்த படம் ஆப்பர்ச்சுனிட்டி ஞானவேல் சார் மூலமாக வந்தது. அப்போ வந்து ஒரு ஒரு ஃபில்ம் எடுத்து ரீமேக் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு செக் இருந்துச்சு அதில். பட் என்ன அதை மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண முடியும், ஒரு ஒரு பெரிய ஹீரோவை டிரெக்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது is not very easy. So கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை வச்சு என்ன மேக்ஸிமம் பண்ண முடியும் அப்படின்றதுக்குள்ளே எங்களால் எவ்வளோ முடியுமோ we just work hard in it. And அதுக்கு வந்து ஆடியன்ஸ் இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தது வந்து உண்மையாகவே சந்தோஷம் தான். ரிலீஸ் ஆகிற முந்தின நாள் வரைக்கும் நாங்கள் எதுவுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. We just did எங்கள் மேக்ஸிமம் என்ன ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ பண்ணோம். தியேட்டரில் எல்லோரும் கிளாப் பண்ணுறதோ இல்லை அதற்கான அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு வந்து ரொம்ப thanks to the audience for accepting our film. And suriya சார் மெயினாக சொல்லி ஆகணும். அவங்களுக்கு நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே நினச்ச ஒரு விஷயம் வந்து it's not like நம்ம அவர் ஒரு ஸ்கிரிப்டுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட்டை வந்து he gives, that is his biggest ஸ்ட்ரென்த்துன்னு நான் சொல்லுவேன். ஸோ மேபி ஒரு சிங்கமோ இல்லை எந்த ஒரு ஃபிலிம் பண்ணாலுமே அதோடைய அந்த கேரக்டரோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை அவர் புரிஞ்சுக்கிட்டு அது அது வேறு எதை பற்றியுமே யோசிக்காமல் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டுமே he gives. So கிடைச்ச விஷயங்கள் எல்லாமே நல்லா ஆக்ஷன் ஓரியன்ட், கொஞ்சம் அந்த ஆங்கர் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுனால அவர்கிட்ட இருக்கிற சில ஒரு அந்த லைட்டர் சைடு, ஒரு காமிக்கல் நேச்சர், நார்மலாக இருக்கிற சில விஷயங்கள் அதை வச்சு ஒரு ஸ்கிரிப்டாக அமைஞ்சதுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது தான் இந்த படத்தோட பர்பஸாக இருந்தது. அதை தே அதை ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம். அது பார்க்கும்போது எல்லாருமே ஃபேமிலி ஆடியன்ஸ்லேருந்து எல்லாருமே everyone enjoys Suriya sir on ஸ்க்ரீனுன்றது அது ரொம்ப அது அது நாங்கள் கால்குலேட் பண்ணி we wanted to present him in a very very pleasant way and அது ஒர்க் அவுட் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் படத்தோட மியூசிக் சொல்லணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்பெஷல் அந்த இதில் அந்த பிளாட் வச்சு தான் சார் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோடனே என்னங்க பாட்டே இல்லையங்கன்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டாரு அனி சார். அப்போது இல்லை இல்லை எதா ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்துடலாம் உள்ளன்னு சொல்லி we just started working. So ஒரு ஒரு song ஆக தான் எடுத்துகிட்டு வந்தோம் உள்ளே. ஸோ சொடக்கு பாட்டெல்லாம் வந்து ஆக்சுவலாக செகண்ட் ஹாஃபில் எங்கேயாவது ஒரு இடத்துல எடுக்கலாம்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமேல்ட்டு அதை தூக்கி சரி இப்படி இதை இன்ட்ரோவாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயமும் அப்படியே ஆன் the கோ போன விஷயங்கள் தான். வந்து ஆட் ஆன எல்லா கேரக்டர்ஸ் நடித்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆஸ் அ டீமாக எல்லாருடைய பர்பஸும் என்னன்னா இந்த படம் எப்படியாச்சும் ஒன்று ஒர்க் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்ற ஒரு positivity every day every minute அந்த செட்டில் இருந்தது தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த ஃபில்மை வந்து ஒரு அப்ரிஷியேஷன் இருக்குது. நடித்தவங்க எல்லாருக்குமே ஃப்ரம் suriya சார், கீர்த்தி அவங்க வரல, அப்புறமேல்ட்டு மேம் சொல்லவே வேண்டாம், இவங்க இவ்வளோ ஒர்க் பண்ண எவ்ரி டே வந்து ரொம்ப மெமரபுளான எக்ஸ்பீரியன்ஸ் தான். She has like so much to offer for directors. அவங்க இப்போ நம்ம ஒரு சீக்வன்ஸ் சொல்கிறோம் அப்படின்னா the ease of getting things out from her is like very very சொல்லவே சூப்பர்லேட்டிவ் லெவல் தான் சொல்லணும். So thank you so much ma'am, it was really great working with you. இது நல்லா மேடையிலையுமே சொல்லிட்டேன், அவங்களுக்கே இது போர் அடிச்சிருக்கும் இந்நேரம். அப்புறம் Suresh Menon sir, Karthik sir, Karthik sir later பார்ட்டில் தான் நாங்கள் வந்து வந்தாங்க படத்துக்குள்ளே. ஸோ அந்த ஒரு விஷயம். அப்புறமேட்டு செந்தில் சார், இந்த மாதிரி லெஜெண்ட்ஸ் எல்லாருடையும் ஒர்க் பண்ணது வந்து இன்ன வரைக்கும் இந்த படத்தோட விஷயங்கள் இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இது முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கும் போதே ஆக்சுவலாக கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்குது. But still very good memories about this film. So thanks a lot, thank you so much. நடிச்ச எல்லாருக்கும். கலை பிரதர்லாம் வந்து என்ன கதைன்னு கூட கேட்கவே இல்லை, அவர் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு ஒரு நாலஞ்சு படத்தில். ஸோ நான் திடீர்னு சார் கொஞ்சம் வாங்க சார் அப்படின்னு சொன்னேன். அவர் பாட்டுக்கு எதுவுமே கேட்கல. சார் தாடி இருக்கே பரவாயில்ல பரவாயில்ல வாங்க, பாடி இருக்குல்ல போதும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன்.
வந்தார், டக்கு டக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணோம். நந்தா சார் எல்லா யாருக்குமே வந்து என்ன ஏதுன்னு வந்து சுத்தமாக தெரியாது. அப்படியே ஆன் the கோல் அப்படியே போச்சு. எல்லாம் ஒரு ஏதோ ஒரு கன்விக்ஷன், ஒரு பாசிட்டிவிட்டியில் இது மூவ் ஆகி போச்சு.
இப்போ வருது.
ஸோ அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ப்ரொடியூசர் ஞானவேல் சார், இது வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ப்ராப்பராக என்ன தான் இந்த படத்துக்கு நம்ம ரைட்ஸ் வாங்கியிருந்தாலும், எல்லா லீகல் விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் அன்னெசரி இரிட்டேஷன்ஸ் ஏகப்பட்டது இருந்தது. பட் எல்லாத்தையுமே தாண்டி he just stood by the film and இந்த அளவுக்கு ஒரு கிராண்டான ரிலீஸ் கொடுத்த ஞானவேல் சார் அண்ட் பரதன் ஃபிலிம்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நாங்கள் வந்து ரிலீஸ் ஆகும் ஆகாதான் பொங்கல் அன்னைக்கு என்ன சாப்பிடுவோன்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தோம். கடைசியில் சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. என்னோட டெக்னீஷியன்ஸ் தினேஷ் தினேஷ் வந்து ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு படம் பண்ணுவார். அதில் அஞ்சு விஜய் சேதுபதி படம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தினேஷை ஒரு கூண்டுக்குள்ள நான் அடைச்சி வச்சேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரே விஷயத்தை சுற்றி சுற்றி திருப்பி திருப்பி எடுத்துட்டு இருந்தோம். அதுக்கு தினேஷ் வந்து என்ன எப்போ இருந்தாலுமே அந்த பக்கம் போயிட்டு என்ன ஏதாவது திட்டினாலும் என் முன்னாடி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தது வந்து ரொம்ப ரொம்ப அதெல்லாம் நிறையா மொமெண்ட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் கிரண் சார், ஒர்க் பண்ண மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. அப்புறம் கூடவே இருந்து ஒர்க் பண்ண என்னோட ஏடிஸ் இங்கே வந்திருக்காங்க. கமான், யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ இன்னைக்கு கூட ஏடிஸ் அண்ட் அசிஸ்டன்ட் கேமராமேன் யாரெல்லாம் இருக்காங்களோ வாங்க, மேனேஜர்ஸ் வாங்க, அந்த டீம் அப்படியே மேலே வந்துருங்க.
ஸோ திரைப்பட தானா சேர்ந்த கூட்டத்தினுடைய ஏடிஸ் நல்லா பலமா கை தட்டலாம்னு நினைக்கிறேன். ஸோ
ஆ வாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்றைக்குமே வெளியில தெரிய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஏடிஸ் அண்ட் கேமராமேன் எல்லாம் தெரிவாங்க. இவர் பூபதி சார், அப்புறம் காஸ்டியூம்ஸ்ல இருந்த தினேஷ், இவங்கெல்லாம் அட்லீஸ்ட் எங்கேயாச்சும் இங்கே இருக்கிற ஒரு இந்த பதினஞ்சு பேராக கொஞ்சம் அவங்கெல்லாம் பார்த்து அவங்களுக்காக ஒரு அப்ளாஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நாள் நடந்துச்சு. நம்பர் ஆஃப் டேஸ் அதிகமாக பண்ணல நாங்கள். இன்பிட்வீனில் கொஞ்சம் ஒரு டூ மந்த்ஸ் வந்து ஷூட் பண்ணலன்னா, ஏன்னா எடிட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் ஆட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தோணுச்சு. ஸோ அந்த டைமில் எல்லாருமே வந்து பக்கபலமாக நின்று வேலை செஞ்சாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து thank you so much. Moti இந்த மாதிரி மேக்கிங் videos, நீங்கள் பார்த்த சொடக்கு லிரிக் வீடியோ அதெல்லாம் அந்த பையன் எடிட் பண்ணதான். ஸோ எல்லா சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஆட் ஆச்சு. லைக் சொடக்கு song ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் படத்துக்கு ஒரு சின்ன ஹைப் ஒன்று டெவலப் ஆச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப எல்லாமே ரொம்ப யங்கான பசங்க, அவங்களுக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்குமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. But everyone came up to the occasion and they just gave the best and that is what has shown up டுடேன்றது தான் நான் சொல்வேன். ரொம்ப ரொம்ப thanks for everyone and for audience. நான் நிஜமாக எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கல. தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் இருக்கிற சில கிளிப்பிங்ஸ்லாம் ஒரு வீடியோவாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. முடிச்சோடனே ப்ளே பண்ணுவோம், எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக பார்ப்போம். So thank you so much for this moment. இது வந்து ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்டாக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு ஒரு படத்தில் அதையும் ஒழுங்காக கரெக்டாக எங்கள் வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு வந்து நாங்கள் இதே மாதிரி சந்தோஷமாக will meet again. Thank you for press, media, reviewers, everyone. Thank you for all your support. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு இந்த இந்த நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you.